உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகித நேம கடாட்சலீலாம் ஸ்ரீரங்க ஹர்மியதள மங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜ மகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமஹா. இந்த ஸ்லோகம் ஸ்ரீ ரங்கநாச்சியாருடைய பெருமை பேச வந்தது. ஏழு லோகத்தையும் தன் ஆளுகைக்குட்படுத்தி அதில் வாழும் அனைவரையும் தன் அருளுக்குட்படுத்தி அதனால் நம்மையும் பெருமானையும் ஆனந்தப்பட வைக்கிறாள் தேவியான ஸ்ரீ மகாலட்சுமி. ஓரொரு ஜீவனும் பல பல கோடிக்கணக்கான அனந்த கோடி பிறவிகள் எடுத்துள்ளோம். ஒரு நாள் இந்த பிறவி என்னும் சுழல் நிற்க வேணும். இனி பிறக்காமல் மீளாத இன்பமான வைகுந்தத்தை அடைய வேணும். அது அன்னை எளிதானதா? எப்பேற்பட்டவர்களெல்லாம் முயற்சிக்கிறார்கள். நமக்கு போய் அது சட்டென்று கிட்டுமா? அதைத்தான் ஆக்கி கொடுக்கிறாள் மகாலட்சுமி. நமக்கு எத்தனை குற்றம் குறைகள் இருந்தாலும் அதை நம்ம எல்லாரையும் சொல்லி திருத்தி அவைகளை போக்கி நம்மை பெருமானோடே சேர்த்து வைக்கிறாள். ஸ்ரீஹி என்னவளுக்கு முதல் எழுத்து ஒத்த எழுத்து. இதை பற்றி ஆளவந்தார் சதுஷ்லோகிங்கிற பிரபந்தத்தின் முதல் பாடல் முதல் ஸ்லோகத்தில் கூறுகிறார். காந்தஸ்தே புருஷோத்தமஹ பணிபதி சய்யாசனம் வாகனம் வேதாத்மா வேகேஸ்வரஹ யவனிகாமாயா ஜெகன்மோகினி பிரம்மேஷாதி சுரவ்ரஜஸ்ததைதத்வத்தாச தாசீகணஹ ஸ்ரீரித்தேவ ச நாமதே பகவதி புருமஹா கதம் துவாம் வயம். ஸ்ரீஹி கடிதம் எழுத ஆரம்பிக்கிறச்சே மேல போடுவோமே ஸ்ரீஹி, அதை போட்டோம்னாலே இனி நடக்க போறதெல்லாம் லக்ஷ்மி கட்டாட்சத்தோடு இருக்கும். அவளுடைய கட்டாட்சம் கிட்டினபடியால தான் பிரம்மாவோ எந்த தேவதைகளோ அவள் அருளாலேயே அத்தத்தனை செல்வச்சீரோடே உள்ளார்கள். ஏன் ஒரு முறை துர்வாசர் அவரிட்ட சாபத்தால் லக்ஷ்மியின் கட்டாட்சத்தையே இந்திரன் இழந்தான், சொத்தெல்லாம் இழந்தான். அப்புறம்தான் பாற்கடலை கடைந்து அதிலிருந்து லக்ஷ்மி தேவி தோன்றி இந்திரனுக்கு அருள் புரிந்து பிற்பாடவன் ராஜ்யம் பெற்றான்கிற கதை கேள்விப்பட்டிருக்கோம். அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ட கண்டவனே அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட எம்பெருமானே. என்ன ஆழ்வாருடைய போஷரம்? அமுதில் வரும் பெண்ணமுது, அமுதமும் கடலிலிருந்து வந்தது, கூடவே மகாலட்சுமியும் வந்தாள். அந்த லக்ஷ்மி பெருமானுடைய திருமார்பில் எழுந்துருளி இருக்கிறாள். மூன்றிடங்களில் உள்ளாள். ஒரு கோயிலுக்கு சென்றால் தனி கோயில் நாச்சியார், தனி சந்நிதி லக்ஷ்மி சந்நிதி. அடுத்தது பெருமானுக்கு பக்கத்து நாச்சியார். பெருமாள் சேவைக்கு போறோம்னா ஸ்ரீதேவி பூதேவி என்ன பக்கத்தில் இருக்கிற இருவர். அதற்கு மேல் திருமார்பில் எழுந்துருளி இருக்கும் ஒருத்தி, பெருமானுடைய மார்பை விட்டு அகலாமல் ஆச்சரியமான ஸ்ரீவத்சங்கிற மரு அதை பீட்டமாக கொண்டு எழுந்துருளி உள்ளாள். மூன்றிடங்களில் தேவி உள்ளாள். அதே போல பார்த்தீர்களால் இவள் சேர்ந்திருந்த இடங்கள் மூன்று.
ராமாயணத்தில் பிரிந்த இடங்கள் மூன்று. அதில் முதல் பிரிவுதான் இப்போது. ராமனை பிரிந்து அசோகவனத்தில் சிறைப்பட்டால் இது முதல் பிரிவு. இரண்டாவது பிரிவு, பட்டாபிஷேகமாகி கர்ப்பவதியாக இருந்த போது காட்டில் கொண்டு போய் விட்டு வா என்று ராமன் கோபத்தோடு கூறினாரே, லக்ஷ்மணன் சென்று தேவியை காட்டில் விட்டு வந்தானே, அது இரண்டாவது பிரிவு. மூன்றாவது, லவகுஷர்கள் ராமாயணத்தை பாடி வந்த போது ராமன் இவர்களுடைய குருவை தாயை காண வேணும் என்று ஆசைப்பட அப்ப சீதாதேவி ராஜசபைக்கு வருகிறாள். அப்போதும் அவள் பூமிக்குள் இறங்க வேண்டிய நிர்பந்தம். சபதமிட்டு விட்டு இந்த ராமனை தவிர மற்றொருத்தனை நான் நினைத்ததில்லை, இது உண்மை, இதோ இந்த பூமி தாயார் என்னை அணைக்கட்டும் என்று சொல்லி போகவே செய்தாள். அப்புறம் திரும்பி வரவில்லை. அது மூன்றாவது பிரிவு. இப்படி மூன்று முறை சீதை ராமனை பிரிந்திருக்கிறாள். கிருபையை காட்ட, பாரதந்திரியத்தை காட்ட, அனன்யார்கத்துவத்தை காட்ட. இந்த மூன்று குணங்கள் தனக்குள்ளன. கருணை உண்டு. இதோ முதல் தடவை பிரிந்திருந்த போது ராவணனுக்கே உபதேசித்தாள். அரக்கிகளையும் திருத்த பார்த்தாள், அவர்களுக்கும் நன்மை செய்து விட்டாள். அப்ப முதல் தடவை பிரியும் போதுதான் லக்ஷ்மியினுடைய முக்கியமான குணமாகிற கிருபா, கருணா, தயா, அன்பு, பார்த்தால் ஒருத்தர் கட்டப்படுவதைக் கண்டு சகிக்க முடியாத தன்மை, இவை இத்தனையும் சீதையினிடத்திலே இப்போது கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த இடம் அசோகவனத்தில் சீதை ராவணனுக்கு உபதேசித்த கட்டம் ரொம்ப உயிரான கட்டம். இந்த இடத்தை வச்சுட்டுதான் பல உரையாசிரியர்கள், பல பெரியோர்கள், ஆன்மீக பெரியோர்கள் எல்லாம் உரை எழுதியிருக்கிறது. லக்ஷ்மி யார், அவள் நமக்காக என்ன செய்கிறாள், ராட்சசிகளை கூட காத்து கொடுத்தாள், ராவணனுக்கு கூட உபதேசித்தாள், பிரிவிலும் உபதேசிக்கிறாள், அவனோடு சேர்ந்திருந்தாலும் உபதேசிக்கிறாள். நாம போய் கோயிலில் அவள் முன்னாடி நின்னால் தனித்திருக்கும் போது நமக்கு நன்மை செய்கிறாள், பெருமானுக்கு அருகில் இருக்கும் போது நன்மை செய்கிறாள். நம்மை பத்தித்தானே அவள் எப்போது நினைக்கிறாள். அதே கட்டத்தை இப்போது நாம சேவிக்க போறது முக்கியமான கோவில். நமக்கு மனசு ரொம்ப முக்கியம். மனசு நல்லதா இருந்தது, பற்றற்ற மனசா இருந்தா நல்லது. அகம், அகம், அகம்னு என்ன சொல்றோம்? அகம்னா உள்ளம், உள், உள்ளுங்கிறது அகம். அதே போல இப்ப நாம பார்க்க போறது உள் அகரம். சென்னப்பட்டணத்திலே இருக்கக்கூடிய உள் அகரம். அகம் மனம், அகரம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு சொல்றோம். அப்ப ஆ என்னும் எழுத்து அகரம், உள்ளகரம் அப்படின்னா உள்ளார்ந்த அர்த்து. அ என்பதின் உள் பொருள் என்ன? உள் அகரம்ங்கிறதே அகரத்தின் உள்ளுன்னு வச்சுங்க.
அகரம் ஆ, அந்த ஆணுடைய உள்பொருள் என்ன? பகவான் காக்குறான். அவ ரக்ஷணேன்னு தாத்து. அந்த தாத்து மூல வார்த்தையிலிருந்து ஆ என்னும் எழுத்து காக்கும் கடவுள், திருமால் காக்குறான்ங்கிற பொருள் கொடுக்கும். ஆனா காக்கணும்னாலே சீதை பக்கத்துல இருந்தா தானே காப்பாத்துவார். அவள் இல்லாட்டா கொன்னுடுவாரே. ஏன் வாலி முடிந்தான், சீதை அருகில் இல்லை. ராவணன் முடிந்தான், சீதை அருகில் இல்லை. ஆனா காக்க அசுரன் தப்பித்தான், சீதை பக்கத்தில் இருந்தாள். சீதை இருந்தாள் காக்கிறாள். சீதை இல்லாவிடில் ராமன் அழிக்கிறான். அதனால அந்த அர்த்தமே ஆங்கிற எழுத்துல இருந்து அந்த ஆ தான் இங்க மாறி இருக்கு போல் இருக்கு. உள் அகரம், அகரத்தினுடைய உட்பொருள் வைத்துக் கொள்ள வேண்டும். வேளச்சேரி கருகேன்னு கூறலாம். வேளச்சேரியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரம் சென்னை பட்டணத்திலே சுவாமி நகர் என்னும் இடத்தில் ஆஞ்சநேயர் கோயில் தெரு, தெருவுக்கே ஆஞ்சநேயர் கோயில் தெருன்னு போட்டிருக்கா. அப்ப இங்க இருக்கிற எல்லாருக்கும் எவ்வளவு பாக்கியம் பாருங்க. எப்போதும் ஆஞ்சநேயரை நினைத்துக் கொண்டிருக்கலாம், வணங்கி கொண்டே இருக்கலாம். சன்னதி ஆச்சரியமான சன்னதி. மத்வ சம்பிரதாயத்தின்படி இது ஒரு பஜனை மண்டலியாக வெகுகாலம் இயங்கி வந்தது. பிற்பாடு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இங்க தினமுமே தேனால் அபிஷேகம், ரொம்ப வியப்பான செய்தி. தினமும் தண்ணீரால் அபிஷேகம், பால் அபிஷேகம் அப்படி கேள்விப்பட்டிருக்கோம். தேன் அபிஷேகம் உண்டு. ஆனா தினமுமே தேனால் அபிஷேகம். தேன் போல இனிக்க இனிக்க பேசக்கூடியவர். எப்படி தேன் அப்படி ஒழுக்கு போல வருமோ அதை போல பக்தி மாறாமல் இருக்கக்கூடியவர். அதனால் தான் தினமும் தேனால் அபிஷேகம் போலும். இதோ விமானத்தை தரிசிக்கிறோம். பஞ்சவர்ணத்தில் இருக்கும் விமானம் ரெண்டு விதம் உண்டு. ஒன்னு ஒரே வர்ணம், வெளுத்த வர்ணம் அடிக்கிறது உண்டு. மற்றொன்று பஞ்சவர்ணம், ஐந்து வர்ணங்கள், வர்ண கலாபம்னு சொல்லுவோம், பஞ்சவர்ண விமானம்னு சொல்றோம். எல்லா வர்ணத்தோடும் இருக்கும் விமானம். அடுத்து மூலவர் ராமர், ஆஞ்சநேயர் உற்சவர் சேவிக்க போறோம். மூலவர் ஆஞ்சநேயரும் கவச்சத்தோட ரொம்ப ஆச்சரியமா எழுந்துள்ள இருந்தார்கள். அடுத்த நாள் சந்திக்கும் போது சேவிப்போம். தற்போது சீதை ராவணனுக்கு உபதேசித்து வருகிறாள். தொடருகிறது. அகிருத்தாத்மானமாசாத்திய ராஜானம் அனையே ரதம் சமிருத்தானி வினஷ்யந்தி ராஷ்டிராணி நகராணி ச. ராவணா யோசித்துப்பார், நீ மட்டும் ராஜாவுக்கு தகுந்த தர்மத்தில் நிலை நிற்கவில்லையானால் உன் அரசும் உன் செல்வமும் அனைத்தும் அழிந்து போகும். ஏவம் துவாம் பாபகர்மாணம் வக்ஷந்தி நிகிருதா ஜனாக அனன்யா ராகவேணாகம் பாஸ்கரேண யதா பிரபா. இது இது ரொம்ப முக்கியமான சொற்றொடர். இந்த வார்த்தை இந்த ஸ்லோகம் இருபத்தி ஓராவது சர்க்கத்தில் பதினைந்தாவது ஸ்லோகம். அனன்யா ராகவேணாகம் பாஸ்கரேண பிரபாயதா. நான் ராமனை விட்டு பிரியாதவள். அனன்யா, அந்யானா தனி, பிரிந்தவள். அனன்யா ராமனை விட்டு பிரியாதவள். எதே போல் எப்படி ஒரு சூரியனை விட்டு அதன் ஒளி பிரியாதோ அதை போல் பாஸ்கரன்னா சூரியன், சூரியனை விட்டு எப்படி ஒளி பிரியாதோ ராமனை விட்டு நான் பிரியாதவள். இதே வார்த்தையை, இதே எடுத்துக்காட்டை ராமன் அக்கறையில் கூறுகிறார். அனன்யாகி மயா சீதா பாஸ்கரேண பிரபாயதா. நான் சீதையை விட்டு பிரிந்து கிடையாது. இதே போல் ஒளியை விட்டு பிரிந்து எப்படி ஆதவன் கிடையாதோ, ஒளியை பிரிந்து எப்படி சூரியன் கிடையாதோ, சீதையை பிரிந்து நான் கிடையாது. சீதை கூறுகிறாள், எப்படி சூரியனை பிரிந்து ஒளி கிடையாதோ ராமனை பிரிந்து நான் கிடையாது. ராமனே சூரிய குலத்தில் பிறந்தவன். அவரை பத்தி சொல்லச்சே, வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றின்னு ஆழ்வாருடைய கோஷம். அப்ப கதிரவனுடைய குலத்துக்கே விளக்காக தோன்றினார். அந்த ராமனை விட்டு பிரியாதவள் நான், அதனால் என்னிடத்தில் காமத்தினால் ஆசை கொள்ளாதே. சாதுராவண ராமேண மாம் சமானய துக்கிதாம் வனேவாசிதையா சார்த்தம் கரேண்வேவ கஜாதிபம். இப்போ நான் சொல்றதை கேட்டுக்கோ. ஒரு பெண் யானை தன் யானை கூட்டத்திலிருந்து விலகி வந்து விட்டால் அந்த யானை கூட்டத்தோடு போய் சேர்ப்பதுதானே நியாயம். ராவணா, நீ என்ன செய்ய வேண்டும்? ஆனை போன்ற ராமன், சிங்கத்தை போன்ற ராமன், நான் அங்கிருந்து பிரிந்து வந்தவளைப் போலே தவிக்கிறேன், நீ என்னை கொண்டு போய் ராமனிடத்தில் சேர்த்து விடு. ராவணன் சிரிக்கிறான். நாம் என்ன கேட்டோம், இவள் என்ன பேசுகிறாள், இவளுக்கு என்ன பித்தா என்று அவன் நினைத்தான். ஆம், ராமன் பேரில் பித்து. ராமனிடத்தே பார்த்து பித்து பிடித்தவர்கள் மற்றொருத்தரை திரும்பி பார்ப்பரா? சாமான்யமா எந்த பெண்ணுமே தன் கணவனைத்தான் நினைக்கிறாள். அது தவிர கணவன் மட்டுமில்லை, எப்போதுமே சரி, காதலிக்கும் போதும் சரி, கல்யாணமான போதும் சரி, எப்போதும் ஒருத்தனைத்தானே அவள் நினைத்திருக்கிறாள். நாம நினைக்கலாம், அப்ப அந்த பெண்ணுக்கு காதலித்தர் ஒருத்தர், கல்யாணம் ஒருத்தரா, அப்படியெல்லாம் பேச்சில்லை. காதலித்தவனைத்தான் யாரும் கல்யாணம் பண்ணிப்பார்கள், அதுதான் நியாயமும் கூட. ஆனால் வாழ்க்கை இந்த சக்கரம் சுழல்றது பாருங்க, கலியுகம் எப்படியோ இழுத்துன்னு போற சொல்லியோ, என்ன இழுத்தாலும் நம் தேசத்து ஏன் உலகத்து பெண்களுக்கே இருக்கட்டும், முக்கியமா பாரத தேசத்து பெண்கள், அதுல முக்கியமா தமிழர்களுக்குன்னு பண்பாடு இருக்கே, அந்த பண்பாடு நேர துவனிக்கிறது இந்த இடத்துல. மித்திர மௌபைகும் கர்த்தும் ராமஹா, தன்னை ஒருத்தன் தீய எண்ணத்தோட பார்த்திருக்கான், தப்பாக வர்ணித்திருக்கிறான், தவறாக மனைவியாக கூறுகிறான், இத்தனையும் தப்புன்னு தெரிகிறது. ஆனாலும் நல்லது எடுத்து சொல்ல வேண்டும். அந்த உள்ளத்தோடு பேசினால் மித்திரம் ஔபயிக்கும் கர்த்தும் ராமஹா ஸ்தானம் பரிப்சதா வந்தம் வதஞ்ச அனிச்சதா கோரம் துவயாசௌ புருஷர்ஷபஹ. ராவணா, நீ உயிரோடு இருக்கணுங்கிற ஆசை இருந்தால், நீ சித்திரவதமாக கொல்லப்படக்கூடாது என்கிற விருப்பம் இருந்தால், வதஞ்ச அனிச்சதா கோரம், வதம் அல்லது பந்தம்னு சொல்லியிருக்கார்கள். நீ நீ சிறைப்பிடிக்கப்படக்கூடாது, நீ அழிஞ்சுபடக்கூடாது, உன்னுடைய நாடும் நன்னா இருக்கணும், நீ நன்னா இருக்கணும். இந்த ஆசை இருக்குமானால், கோரமான விபத்து உனக்கு வேண்டாம்னு இருக்குமானால், துவயா அசௌ புருஷர்ஷபா, இந்த மனிதருள் மாணிக்கமாய் புருஷர்களுக்குள் புருஷோத்தமனான ராமன் பற்ற தகுந்தவன். நீ போய் ராமனை பற்று.
எப்படி பற்ற வேண்டும் சொல்கிறேன் கேள். மித்ரம் ஔபயிக்கும் கர்த்தும் ராமஹ, ராமனோடே தோழன்னு சொல்லிக் கொள்வதுதான் உனக்கு நலம். மித்ரம் ஔபயிக்கும் கர்த்தும் ராமஹா ஸ்தானம் பரிப்சதா, உன்னிடத்தில் இருக்கணும், இலங்கைக்கு வேந்தனாக இருக்க வேண்டும். சதுர மா மதில் சூழ் இலங்கைக்கு இறைவன் என்று உனக்கு ஆசை இருக்குமானால் ராமனிடத்துல போய் கையப்பிடி, அவனோட நண்பன்னு சொல்லிக்கொள். இந்த வார்த்தையை கேட்கச்சே நமக்கு ஆச்சரியமா இருக்கும். என்னன்னு சொல்லணும்? ராவணா தப்பு பண்றே, போய் ராமன் திருவடிகள்ல விழு, ராமன் காலில் விழுன்னு சொல்ல வேண்டிய சீதை ராமனை தோழனாக ஏற்றுக்கொள்னு சொல்லுகிறாளே, இது என்ன நியாயம்? மித்ரம் ஔபயிகும் கர்த்தும் ராமஹ, ராமனை தோழனாக கொள்ளுன்னு சொல்லலாமானால் அதுக்கு உள்ளார்ந்த கருத்துளது. என்னவெனில் சீதை நினைக்கிறாள், நாம் இப்ப ராவணனை பார்த்து நீ போய் ராமன் காலில் விழுந்துன்னு சொல்லிட்டால் அதுக்கப்புறம் எல்லாம் சண்டையெல்லாம் முடிஞ்சிடும், முடிஞ்சு நாங்க அயோத்திக்கே போயிடுவோம். போறச்சே ராமன் கேட்பார், ராவணன் என்ன பேசினான், நீ என்ன சொன்னாய், எல்லாம் மெதுவா சொல்லு சீதே. அப்ப சொல்லுவேன், ராவணனை பார்த்து ராமா உன் திருவடிகள்ல விழுந்து பற்று சரணாகதி பண்ணுன்னு சொன்னேன். அப்ப ராமன் என்ன தெரியுமா கேட்பார், உனக்கு ராஜ நீதி தெரியாதா, உன் தகப்பனார் வீட்டுல அதை சொல்லிக் கொடுக்கலையா சீதே? ஒரு ராஜாவா இருந்தாலோ ராணியா இருந்தாலோ வேறொரு அரசன் தோற்றே இருந்தாலோ மற்றொரு அரசன் கைதியாக இருந்தா கூட அரசனை மதிப்பில்லாம நடத்தக்கூடாது. நீ என்னமா ஒரு அரசனை போய் என் காலில் விழுன்னு சொல்லியிருப்பே, என் கையை பிடின்னு தானே நீ சொல்லியிருக்கணும் என்று ராமன் கேட்பறான். அதனால இப்ப சீதை காலில் விடுவதற்கு கூட தகுதி இல்லாத அருகதை அற்றவனான ராவணனை பார்த்து கையை பிடின்னு கூறுகிறாள். அப்ப எவ்வளவு உயர்ந்த எண்ணம் பாருங்க, என்ன மேன்மை. அவன் எவ்வளவு தாழ்ந்ததாக இருந்தாலும் தான் தன்னிடத்திலிருந்து சீதை இறங்குவதாகவே இல்லை. மித்திரம் ஔபயிக்கும் கர்த்தும் ராமஹ ஸ்தானம் பரிப்சதா வதஞ்ச அனிச்சதா கோரம் துவயாசௌ புருஷர்ஷபா என்று ராவணனை பார்த்து கூறினாள். இந்த ஸ்லோகத்துக்கு ஆச்சரியமான கருத்துகள் உள்ளன. என்னங்கிறதை அடுத்த நாள் சந்திக்கும் போது கூறுகிறேன்.